Om Namah Shivaya.
Dear viewer, please subscribe to my channel, press the bell icon to get notifications on my videos. Please like, share my videos and comment.
திருவாசகம் நீத்தல் விண்ணப்பம் பாடல் 25.
எறும்பிடை நாங்கூழ் என, புலனால் அரிப்புண்டு, அலந்த வெறும் தமியேனை விடுதி கண்டாய், வெய்ய கூற்று ஒடுங்க, உறும் கடிப் போது அவையே, உணர்வு உற்றவர் உம்பர், உம்பர் பெரும் பதமே, அடியார் பெயராத பெருமையனே.
பொழிப்புரை. கொடிய எமன் ஒடுங்கும்படி, அவன் மேல் பொருந்திய மணம் நிறைந்த தாமரை மலர்களையொத்த உன் திருவடிகளாகிய அவட்டையே அழுத்தி அறிந்தவர்கள் பெறுகின்ற மிக மேலான பதவியாய் உள்ளவனே! அடியவராயினர் பின்பு உன்னை விட்டு நீங்காத பெருமையுடையவனே! எறும்புகட்கு இடையே அகப்பட்ட நாங்கூழ்ப் புழு அரிப்புண்டு வருந்தினாற்போல, புலன் களிடையே அரிப்புண்டு அரித்துத் தின்னப்பட்டு வருந்திய தனியேனை விட்டு விடுவாயோ?
Meaning, O Lord, who gives salvation to those devotees who always think of your flowery feet, that subdued the Lord of Death. O you, the Lord from whom the devotees never depart. I am nibbled by the need for the sensory pleasures, like a worm being chewed on all sides by a group of ants. Would you give up on me?